Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஃபர் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தான். திருப்பி ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கிறதுனால ஸ்டாக் வந்திருக்கு. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்பர் தேவை ஃப்ரெண்ட்ஸ். சாரி நம்பர் 41ல் ஸ்டார்ட் பண்ணுறோம். சூப்பரான மஸ்டர்ட் எல்லோவில் உங்களுக்கு ப்ளூ கலரில் ஜரி பார்டரோடு வந்துடுது. காப்பர் ஜரி பார்டர் வந்துடுது. சூப்பராக இருக்குது சாரி. நல்ல ஷைனிங்காகவும் இருக்குது. இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் இருக்குது உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் முந்தானையும் இருக்குது. சரிங்களா? அதில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கும் வந்துடுது. சூப்பராக இருக்குது. அங்கங்கே ஸ்டோன் ஒர்க்ஸும் வந்துடுது. செம்மையாக இருக்குங்க. சாரி வந்துட்டு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ ஓவரால் வியூ மட்டும் காமிச்சிடுறேன், வீடியோ லென்த்தாக போகக்கூடாது அப்படிங்கிறக்காக. பட் இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாமே 350 ரூபா மட்டும்தாங்க. 350 only, shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் அவைலபிள். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் 42 நல்ல ஒரு க்ரீன் கலரில் உங்களுக்கு பிங்க் ஜரி. க்ளோஸ் வியூ காமிக்கிறேன். க்ரீன் கலரில் பிங்க் ஜரி சூப்பராக இருக்குது. டிஷ்யூவில் வந்துடுது உங்களுக்கு. இது பேட்டர்ன் வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பாருங்கள். இந்த மாதிரி சாரி கலரில் ஃப்ளோரல் டிசைனில் ப்ளவுஸ் வந்துடுது. பல்லு வந்துட்டு சாரி கலர் ரன்னிங் பல்லு தான். சாரி இதுதான் ப்ளவுஸ். யூஸ்வலாக வரக்கூடிய டிசைன் இந்த மாதிரி. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் வந்து உங்களுக்கு பல்லு. சரி, முந்தி. சரிங்களா? சூப்பரான ஒரு சாரிங்க. செம்ம நீட்டாக இருக்குங்க. அழகாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. சாரி நம்பர் வந்துட்டு 42. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. 43 பார்த்தீங்கன்னா டிஷ்யூ தான். கோல்டு கலரில் இருக்கும். சாரி ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டனில் செம்ம சூப்பராக இருக்கும். டிஷ்யூ பட்டனில் இங்கே அங்கே வந்துட்டு உங்களுக்கு அந்த நாவல் பழ கலர், ஒயின் கலர் ஷேடில் சூப்பராக இருக்குது. டிஷ்யூவில் கோல்டு டிஷ்யூவில் சூப்பராக இருக்குது சாரி. இந்த மாதிரி டபுள் சைடும் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. இந்த சாரிக்கு வரக்கூடிய சூப்பரான ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்தலாமா? நல்ல ஒரு ரிச் ரிச் பல்லுங்க. ரொம்ப நீட்டான ஒரு பல்லு. ரொம்ப கிராண்ட் லுக் கொடுக்கும். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சாரி செம்மையாக இருக்குது. 350க்கு உங்களுக்கு ரொம்பவே ஒர்த்தபுளுங்க. ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். சாரி நம்பர் 43. 44 வந்து ஒரு மெஹந்தி க்ரீனில் உங்களுக்கு பீகாக் டிசைன் போட்டிருக்கு. பார்டர் வந்துட்டு இளம்பிள்ளை பட்டு சாரி தான். இது ஒரு சாஃப்ட் சில்க் சாரி தான். வந்து சூப்பராக இருக்குது. டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். எந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்துடலாம். ரன்னிங் ப்ளவுஸ் தான் இருக்குது. பல்லு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் முந்தானை வந்துடுது. ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான். சூப்பராக இருக்குங்க. சாரி வந்துட்டு இந்த மாதிரி தான் லுக் வந்துட்டு ரொம்ப நீட்டாக இருக்குது. Saree number 44.
45 பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ரெட் கலரில் சூப்பராக copper zari red and pink colour combination Chakra design போட்டிருக்கு. செம்ம நீட்டாக இருக்குது. டபுள் சைட் போத் சைடுமே உங்களுக்கு ஈக்குவலான பார்டர் தான், சேம் பார்டர் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க சாரி. இதுக்கு வரக்கூடிய ரிச் ரிச் முந்தான அண்ட் இதுக்கு வரக்கூட ப்ளவுஸ் சாரி கலர்லேயே உங்களுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வந்துடும். சூப்பராக இருக்குங்க. சாரோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நீட்டான ஒரு saree collection. Saree number 45 நல்லா ஜொலிக்குது உங்களுக்கு. 46 இதுவும் கோல்டன் கலரில் டிஷ்யூவில் வந்துடுது. இதுக்கு முன்னாடி ஒரு ஒயின் கலர் பார்த்தோமா, இப்போ வந்து ஆரஞ்சு கலர் சூப்பராக இருக்குங்க. இந்த சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நீட்டான ஒரு சாரீங்க. ஆஃபர் ப்ரைஸுங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. 350க்கு இந்த மாதிரி அட்டகாசமான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் எங்கே தேடினாலும் கிடைக்காது. மிஸ் பண்ணிடாதீங்க. டெய்லி ஒன்று ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம். ப்ளவுஸ் இருக்குது, சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இருக்குது. முந்தானையும் உங்களுக்கு ரொம்ப நீட்டான ஒரு முந்தானை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இதுதான் முந்தானை உங்களுக்கு. ப்ளவுஸ் வந்துட்டு இந்த மாதிரி டிசைனில் வந்துடுது. செம்ம சூப்பராக இருக்குது உங்களுக்கு. செம்ம நீட்டான ஒரு saree. Saree number 46. Saree number 47 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒயின் கலரில் ஒரு பர்பிள் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. 47 சில்வர் ஜரி ஒர்க்கில் ரொம்ப நீட்டாக இருக்குது சாரி. இந்த சாரியோட டாப் அண்ட் பாட்டம் பார்டர் பார்த்துக்கோங்க. சூப்பரான ஒரு சாரிங்க, மிஸ் பண்ணாதீங்க. 350 மட்டும்தாங்க, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். இந்த சாரிக்கு வரக்கூடிய முந்தான அண்ட் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சூப்பரான ஒரு சாரி, ரொம்ப நீட்டாக இருக்குது, யூனிக்காக இருக்குது. 47. 48 பார்த்தீங்கன்னா இதுவும் டிஷ்யூவில் வந்துடுது உங்களுக்கு. இந்த டிஷ்யூ அப்படிங்கிறது சாஃப்ட் சில்க் மிக்சடான டிஷ்யூ தான் இது. 48 க்ரீன் கலர், நல்ல ஒரு க்ரீன் கலரில் உங்களுக்கு இந்த டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். இது நம்ம ஆல்ரெடி இதை போட்டிருக்கோம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் போட்ட அதே பேட்டர்னாக ரிப்பீட்டடாக நீங்கள் கேட்டதுனால நான் ரிப்பீட்டடாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணவங்க இப்போ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியில் டாப்பில் ஒரு பேட்டர்ன் டிசைனும் மிடில் ஒன்றும் பாட்டம் ஒன்றும் வரும். சூப்பராக இருக்கும். இதுவும் டிஷ்யூ பேட்டர்ன் தான், பட் வந்து உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். மடிப்பு வந்துட்டு ஈஸியாக வரும். ட்ரை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ஒரு சாரியோட ஒரு ஓப்பன் வியூ மட்டும் காமிச்சிடுறேன். இதே பேட்டர்னில் இதே டைப்பில் உங்களுக்கு கலர்ஸ் மாறி வரும், டிசைன் மட்டும் சேம் தான். இது வந்து முந்தான உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதாங்க ப்ளவுஸ். ப்ளவுஸ் டிசைன் உங்களுக்கு தெரியுதுங்களா? இது மாதிரி டைமண்ட் ஷேப்பில் ப்ளவுஸ் வந்துடுது உங்களுக்கு. சாரி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடுது. சாரியோட ஓவரால் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். 48 தக்க தக்க தக தகன்னு ஜொலிக்குது உங்களுக்கு. டிஷ்யூவில் வந்துடுது உங்களுக்கு. நீங்கள் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணுறதா இருந்தால் இதுக்கு வந்துட்டு ரெட் கலர் மிக்ஸ் மேட்ச் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். 48.
சேம் அதே பேட்டர்னில் 49 பர்பிள் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. 49 பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சேம் அதே தான் உங்களுக்கு, இதே மாதிரி தான் வரும். ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்களுக்கு, அழகாக இருக்கும். சாரி வந்துட்டு ரொம்ப நீட்டாக இருக்கும், தக தகன்னு இருக்கும். 49 சேம் அதே டிசைனில் உங்களுக்கு 50 maroon colour, same design same pattern, colour மட்டும் உங்களுக்கு மாறி வருது. அதனால் உங்களுக்கு ஓவரால் வியூ மட்டும் காமிச்சிடுறேன், ஃபுல்லாக ஓப்பன் பண்ணலை. சூப்பராக இருக்குங்க, தக தகன்னு இருக்குங்க. சாரி நம்பர் 50ங்க. நெக்ஸ்ட்டு அதே பேட்டர்னில் ராமா கலர், ராமா ப்ளூ, ராமா க்ரீனில் சேம் தான், மடிப்பு மட்டும் மாறி வருது, அவ்வளோதான். வேறு மற்றபடி அதே டிசைன் தான், சேம் டிசைனில் உங்களுக்கு ராமா கலரில் 51. சேம் அதே டிசைனில் வடாமல்லி பிங்க்கில் உங்களுக்கு 52. சாரி நம்பர் 52 சூப்பராக இருக்கும். செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு வந்துட்டு செல்ஃப் கலர்லேயே வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் முந்தானை வந்துடுது. Saree number 52. Saree number 53 பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான மஸ்டர்ட் கலர். நேற்று போட்டிருந்தோம், முந்தா நாள் வீடியோவில் போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். சூப்பராக மூவ் ஆச்சு. ஆனால் என்கிட்ட பீஸ் இல்லை. இப்போது வந்து இதில் ஒரு 5 பீஸ் இருக்குது, எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. Saree number 53 copper zari work, mustard yellow, பியூட்டிஃபுல்லான சாரீ, ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு 850 வரக்கூடிய சாரீ தான் உங்களுக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நம்மக்கிட்ட ஜஸ்ட் 350க்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரீக்கு வரக்கூடிய முந்தானை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக ஃப்ளோரல் டிசைனில் வந்துடுது. அண்ட் ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி, இதுதான் ப்ளவுஸ் டிசைன். உங்களுக்கு கலர் வந்துட்டு சேம் கலர் தான், டிசைன் மட்டும் மாறி வரும். சூப்பராக இருக்குது. சாரீ நம்பர் 53 பியூட்டிஃபுல்லான ஒரு மஸ்டர்ட் கலர், ரொம்ப அழகாக காப்பர் ஜரியில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரீ நம்பர் 54, இதுவும் லாஸ்ட் டைம் ஐவரி கலர் ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுலேயும் ஒரு 5 பீசஸ் இருக்கும் இப்போதைக்கு. ஸோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீக்கு வரக்கூடிய குட்டி குட்டி அந்த மாதிரி காப்பர் ஜரியில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் வந்துடுது உங்களுக்கு. அண்ட் இது வந்து உங்களுக்கு ரிச் ரிச் முந்தான, சூப்பரான ஒரு முந்தான அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ். இது எல்லாமே காப்பர் ஜரி தான் உங்களுக்கு. நான் வீடியோவில் மென்ஷன் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாரி நம்பர் 54. 55 பார்த்தீங்கன்னா இதுவும் டிஷ்யூவில் வரக்கூடிய பேட்டர்ன் தான். டிஷ்யூ சில்க் தான் இது. டிஷ்யூலேயே வந்துட்டு உங்களுக்கு சாஃப்ட் சில்க் 55 சூப்பரான green colour, full and full உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் ஜரி, இல்லை காப்பர் கிடையாது, கோல்டு ஜரி தான். சூப்பராக இருக்கும்.
சாரி ஃபுல்லாக நீட்டாக இருக்கும், பார்டர்லெஸ் கலெக்ஷன். ஆனால் full and full zari weaving தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஜரி வீவிங் தான். இது வந்து பிரிண்டட் கிடையாது. இதுக்கு இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸ் டிசைன் இதுதான். சாரி கலர்லேயே வந்துடும். அண்ட் முந்தானை பார்த்தீங்கன்னா இதுதான். இதுதான் முந்தானை. உங்களுக்கு முந்தானே உண்டு, ப்ளவுஸும் உண்டு உங்களுக்கு. பட் வந்துட்டு சாரி லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 பாயிண்ட் சம்திங் வரும். நல்லாவே இருக்கும். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி உள்ள சாரி தான். 55. ஸோ இதே சேம் பேட்டர்னில் உங்களுக்கு வந்துட்டு கலெக்ஷன் இருக்குது. கலர்ஸ் மாறி வருது, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே பேட்டர்னில் 56 வந்துட்டு ஒரு ரெட் கலர் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ரெட்டு. நீங்கள் வந்து சேம் கலரில் நீங்கள் வந்துட்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணாலும் ஓகே. அதர்வைஸ் நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலரில் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெட்டுக்கு க்ரீன் கலர் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் க்ரீன் கலரில் ப்ளவுஸ் இருந்து நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நல்லா ஷைனிங்காக. இதெல்லாம் கோல்ட் ஜரி தான். கோல்டன் கலர் ஜரி ஒர்க்கில் தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. சாரி நம்பர் 56. சேம் அதே பேட்டர்னில் ராமா க்ரீன். 57. கண்டிப்பாக நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Saree number must friends 57. 58 பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு மஸ்டர்டில் இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. காப்பர் ஜரி ஒர்க்கில் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. செம்ம நீட்டாக இருக்குது இந்த சாரி. இந்த சாரிக்கு வரக்கூடிய முந்தான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு முந்தானையும் வந்துடுது. ப்ளவுஸ் பார்த்துடலாம். சேம் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் வந்துடுது. ஸோ இந்த சாரிக்கு கான்ட்ராஸ்ட் கலர் தான் ப்ளவுஸும் முந்தானையும் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. இந்த சாரியோட பார்டர் பார்த்தீங்கன்னா 58 contrast colour border. Saree number பார்த்தீங்கன்னா 58. சூப்பராக இருக்குது. 350 only shipping ஃப்ரீயோட. சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு ஒரு peacock blue with copper zari ஒர்க்கில் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு முந்தானையும் வந்துடுது. அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருவாங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ். இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பிங்க் கலரில் வந்துடுது. பீகாக் கலரில், பீகாக் ப்ளூவில் சாரியோட கலர் 59. 60 பார்த்தீங்கன்னா ரெட் கலர் தான். ரெட் அண்ட் ப்ளூ கலர் சூப்பராக இருக்குது. ராயல் ப்ளூ ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதே கலரில் உங்களுக்கு மேட்சிங்காக கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் வந்துடும். சூப்பராக இருக்குது. சாரி நம்பர் 60.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் சூப்பரான 61 சாரி நம்பர் 61 பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. செம்ம நீட்டாக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு இருக்குது. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பாட்டில் க்ரீனில் செம்ம நீட்டாக இருக்குங்க. ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓப்பன் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். செம்ம சூப்பரான சாரி, நீட்டான ஒரு கலெக்ஷன். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லு வந்துடுது. செம்மையாக இருக்குது சாரி. இந்த சாரியோட நம்பர் 61. போத் சைடு உங்களுக்கு ஈக்குவலான பார்டர் வந்துடுது. 61. 62 பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு பிங்க் கலரில். ஸோ பிங்க் கலர் தான் மேஜர் கலர். அதில் க்ரீன் கலரில் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கு. இது வந்து பார்டரில் பிங்க் கலர் வந்திருக்கு. போத் சைடும் உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜரி, கோல்டு ஜரி தான் பார்டரில் வந்தது. இது ஃபுல்லாக த்ரெட்டும் இருக்கும் உங்களுக்கு. இந்த சாரிக்கு வந்துட்டு கான்ட்ராஸ்ட் கலரில் முந்தானை வந்திருக்கு. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க சாரி. சில பேர் கான்ட்ராஸ்ட் விரும்புகிறாங்க, சில பேர் வந்துட்டு சேம் கலரே விரும்புகிறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாமே கலந்து தான் போடுறோம். ஆரேஞ்ச் கலரில் காப்பர் ஜரி ஒர்க்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் வந்துட்டு உங்களுக்கு பார்டர் வந்து சக்கரா டிசைன் போட்டு காப்பர் ஜரி ஒர்க்கு பயங்கரமாக இருக்குது. செம்ம ஹைலைட்டாக இருக்குது. க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு முந்தானை வந்துடுது. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துட்றாங்க. செம்ம நீட்டாக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. இந்த சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். 63 தக தகதான் ஜொலிக்குது உங்களுக்கு. 64 பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு சாரி செம்மையாக இருக்குது. ஒரு டார்க் நாவல் பழ கலரில் காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. 64 ரொம்ப சின்னதாக பார்டர் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸ்மால் சைஸில் பார்டர். ஆனால் இந்த சாரிக்கு வந்துட்டு இதுதான் ப்ளவுஸ். அண்ட் இது வந்து உங்களுக்கு பல்லு. அழகாக இருக்குங்க, நீட்டாக இருக்கும். சாரி வந்துட்டு செம்மையாக இருக்குது பாருங்கள். பியூட்டிஃபுல், ஆசம், ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது உங்களுக்கு. இந்த சாரி வந்து 64. 65 பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கும் வந்துடுது. இதில் பல்லு ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடுது. சாரிலையும் ஸ்டோன் ஒர்க் வந்துடுதுங்க. இது வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் க்ரீன் கலர் ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து முந்தான உங்களுக்கு. சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி வா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடுது. சாரி ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வந்துடுது. செம்ம நீட்டாக இருக்குது. இதெல்லாம் 350க்கு உங்களுக்கு ரொம்பவே ஒர்த்தபிளுங்க. ஸோ எப்படியோ 1 or 2 pieces இதில் கலந்து வந்துடும். 65 சாரி நம்பர் 65.
66 பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் வித்து டூயல் ஷேடில் இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. காப்பர் ஜரி ஒர்க்கில் உங்களுக்கு நல்ல ஒரு பிக்காக் கலரில் சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. அண்ட் க்ரீன் கலரில் செம்ம தக தகன்னு இருக்குது பாருங்கள். சூப்பரான முந்தானங்க. இதெல்லாம் நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அழகாக இருக்குது சாரி. இது வந்து சாரி நம்பர் 66. சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எங்கேயாவது 350க்கு கொடுப்பாங்க யாராவது? MM சாரியில் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஒரு சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. Next sorry number 67. இது என்ன கலர்? பேஸ்டல் கலரில் ரொம்ப அழகாக ஒரு மாதிரி பீச் கலர். அதில் வந்துட்டு பிங்க் ஜரி கொடுத்துருக்கனால ரொம்ப தகதகன்னு இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது சாரி. அண்ட் இதுக்கு வரக்கூடிய blouse peacock ice green, ice க்ரீனில் பல்லு வந்துடுது. ஐஸ் க்ரீன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இது பிங்க் ஜரி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து அது நல்ல தகதகன்னு இருக்குது. சாரி நம்பர் 67. கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்பர் தெரிகிற மாதிரி கொடுங்க. அப்படி இல்லைன்னா நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்பர் சொல்லுங்கள். 68 பார்த்தீங்கன்னா ஏன்னா நிறைய நம்ம சாரீஸ் அப்டேட் பண்ணுறதுனால, அப்லோட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்துட்டு நம்பர் சொன்னீங்கன்னா ஈஸியாக இருக்கும் புக் பண்ணுறதுக்கு. இது வந்து ஒரு ராமா கலர், சூப்பராக இருக்குங்க. Full and full heavy work இது. சாரி ஃபுல்லாக ஹெவி ஒர்க்கு. ஆனால் இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். பிங்க் கலரில் இது வந்து ப்ளவுஸ். ஸோ பிங்க் கலர்லேயே உங்களுக்கு முந்தானையும் கொடுத்துட்றாங்க. சூப்பராக இருக்குது. 68 saree number 68. 69 சூப்பரான ஒரு கலர், செம நீட்டாக இருக்குது. இது என்ன கலர் சொல்லலாம்னா ரெட்டும் இல்லை பிங்க்கும் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன், ஒரு மாதிரி டொமேட்டோ கலர் கூட சொல்ல முடியாது. சூப்பராக இருக்குது. இதில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி வந்துட்டு க்ளோஸ் வியூ பார்த்தா தான் தெரியும், செம்மையாக இருக்கும். டிஷ்யூ பேட்டர்னில் தான் வந்தது. பட் நான் டிஷ்யூன்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த நான் எடுத்து போடும்போதே அந்த சாரியோட ஃப்ளெக்சிபிள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரியும். ட்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். முந்தானை, இந்த சாரிக்கு வரக்கூடிய முந்தானை அண்ட் சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஜொலிக்குது. எல்லா சாரியுமே செம்ம ப்ரிட்டியாக இருக்குது. சூப்பர் சாரி 69. அப்படியே தக தக தகன்னு இருக்கும் உங்களுக்கு சாரி எல்லாமே. 70 பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி ஜரி ஒர்க்குங்க. இதெல்லாம் மூத்த புடவைக்கே வந்துட்டு யூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப அழகான ஹெவி ஜரி ஒர்க்கு. வடாமல்லி pink colour, light pink colour ஷேடில் உங்களுக்கு கோல்டு ஜரி, காப்பருங்க மைல்டாக தான் இருக்கும், கோல்டு தான் இருக்குது. சூப்பராக இருக்குது.
ரொம்ப அழகாக இருக்குங்க. ரிச் ரிச் முந்தான உங்களுக்கு பல்லு. ஆனால் இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப அழகான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் இது. சாரியோட ஓப்பன் வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். செம்மையான ஒரு சாரி ஆஃபர் ப்ரைஸில் கிடச்சிருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 70 ஜஸ்ட் வந்துட்டு 350. 71 பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பிக்காக் கலர் சாரி. இதுதான் சாரியோட கலர். சூப்பராக இருக்குங்க. ஃபோல்டிங் மாதிரி இருக்குது. செம்ம சூப்பரான இது வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து முந்தானையும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடுது. சாரோட ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். சூப்பராக இருக்குங்களா? செம்மையாக இருக்குங்க. அழகாக இருக்குது. பார்டரும் சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து சாரி நம்பர் 71 உங்களுக்கு. 72 லாஸ்ட் டைம் இது போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். இப்போ மிஸ் பண்ணவங்க இப்போ புக் பண்ணிக்கோங்க. இதோட க்ளோஸ் வியூ காட்டுறேன். இது எல்லாமே ஜரி வீவிங் தான் உங்களுக்கு, எதுவுமே எம்போஸ்டு கிடையாது. ஜரி வீவிங் தான். ரொம்ப அழகான ஒரு கலர், லைட் ஒரு பிங்க் ஷேடில் காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வரக்கூடிய முந்தான இதுதான். அண்ட் ப்ளவுஸ் நிறைய சாரிக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், நீட்டாக இருக்கும். 72 சாரி நம்பர் 72. 73 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. 73 செம்ம சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலரில் முந்தானை வந்துடுது உங்களுக்கு. ஆனால் இதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் பார்த்துடலாம். இது வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துட்றாங்க. சூப்பராக இருக்குங்க. சாரி நம்பர் பார்த்தீங்கன்னா 73 சூப்பராக இருக்குது. 74 நல்ல ஒரு ஓடாமலி பிங்க்கு, அதில் வந்துட்டு ரொம்ப அழகான ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. தக தக தகன்னு இருக்குது. எல்லா சாரியுமே செம்ம நீட்டாக இருக்குது. ஆனால் இதுக்கும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் க்ரீன் கலரில் ப்ளவுஸும் பல்லும் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. எல்லா சாரியுமே செம சூப்பராங்க. 350 ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வேர் சாரி வந்துட்டு கொடுக்குறோம். அது ஷிப்பிங் ஃப்ரீயோடு கொடுக்குறோம். 74 மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 75 பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ, நல்ல ஒரு ராயல் ப்ளூவில் அழகாக டைமண்ட் ஷேப் போட்டு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. செம்ம சூப்பராக பிங்க் கலரில் பல்லுவும் ப்ளவுஸும் உங்களுக்கு பிங்க் கலர்லேயே வந்துடும்.
இதுதான் ப்ளவுஸ். ஸோ கான்ட்ராஸ்ட் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பராக இருக்குது. 75, saree number 75. 76 வந்து நல்ல ஒரு க்ரீன் கலரில் உங்களுக்கு இது நல்ல ஹெவி த்ரெட்டும் இருக்குங்க. இது வந்துட்டு ஜரி கிடையாது, த்ரெட்டும் இருக்குது உங்களுக்கு. சூப்பராக இருக்கும். பார்க்குறதும் ஒரு டல்லாக இருக்க மாதிரி இருக்கும். பட் நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா இது ஹெவி ஒர்க் தான். இது வந்து ஜரி கிடையாது, த்ரெட்டுங்க வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணுறது. சூப்பராக இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு முந்தானை கொடுத்துருக்காங்க. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு சாரீ, just 350 only. இப்போ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா நம்ம மண்டே தான் டிஸ்பேச் பண்ண முடியும். ஸோ டியூஸ்டே தான் உங்களுக்கு சாரீ கைக்கு வரும். ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. 76 சண்டே வந்துட்டு நம்ம பண்ண முடியாது. ஸோ மண்டே மட்டும்தான் நம்ம டிஸ்பேச் பண்ணுவோம். சண்டே எங்கேயுமே பண்ண மாட்டாங்க. 77 green colour. So diamond ஷேப்பில் க்ரீன் கலரில் காப்பர் ஜெரி ஒர்க் வந்துடுது. 77 சூப்பரான ஒரு சாரீ. இதுக்கும் உங்களுக்கு பிங்க் கலர் தான், கான்ட்ராஸ்ட் கலர் தான் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. ஸோ மேஜராக எல்லாருமே பிங்க் கலர் ப்ளவுஸ் வேர் பண்ண விரும்புகிறாங்க. அதனால மோஸ்ட்லி பிங்க் தான் வருது. 77. 78 பார்த்தீங்கன்னா red and black colour combination, maroon colour. இது டிஃப்ரெண்ட்டான டிசைனாக இருக்குங்க. ஸோ இந்த டிசைன் பாருங்கள், அழகாக இருக்குது. பிளாக் கலர் இருக்குது அண்ட் பார்டர் ஸ்கை ப்ளூவில் வந்துடுது. சூப்பராக இருக்குது. இது வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது. இது வந்து முந்தான உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன். போத் சைடுமே உங்களுக்கு ஈக்குவலான பார்டர் இருந்தது. Saree number 78. 79 பார்த்தீங்கன்னா இதுவும் ரொம்ப அழகான ஒரு சூப்பராக இருக்குது. இது நம்ம எவ்வளோ அழகாக டிஷ்யூன்னு சொன்னால் நம்ப முடியுமா? அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. நல்ல ஒரு பிங்க்கில் காப்பர் ஜரி ஒர்க்கு, குட்டி குட்டியாக அழகாக உங்களுக்கு அந்த காப்பர் ஜரி வந்துட்டு அவ்வளோவா தெரியும். பிங்க் கலர் ரெட் கலர்லாம் வந்துட்டு உங்களுக்கு காப்பர் ஜரி வந்துட்டு சரியாக தெரியாது. பட் இதுக்கு பியூட்டிஃபுல்லான ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் முந்தானையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அந்த சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக டிசைன் பண்ணி காப்பர் ஜரியில் ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் மல்டி பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு வந்து யூஸ்வலாக நம்ம பார்க்குற கலர் மாதிரியே தெரியலாம். பட் வந்துட்டு ஃபேப்ரிக் வந்து வேறு லெவலில் இருக்கும். 79, சாரி நம்பர் 79. இந்த பாருங்கள், க்ளோஸ் வியூ காமிக்கிறேன். இது ரொம்ப க்ளோஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ப்ரிட்டியாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. கலர்ஸ் இது என்ன யூஸ்வலாக பார்க்குற பட்டு சாரீஸ் மாதிரி இல்லை. இதோட மெட்டீரியல் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் ஆகும். அண்ட் இது வந்து ரெட் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அழகாக தகதகன்னு இருக்குது. ஒரு ராமா கலரில் உங்களுக்கு முந்தானையும் வந்துடுது. அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் கொடுத்துறாங்க. சூப்பர்வாக இருக்குங்க. சாரீஸ் எல்லாமே செம்ம நீட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much for your love and support friends.